வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல அறிவாளிகளாக இருப்பாங்க. விவேகமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அயல்நாட்டுக்கு பயணம் செஞ்சு பொருள் ஈட்ட வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இவங்க வயதில் மூத்தவங்களை பார்த்தாங்க அல்லது படித்தவங்களை பார்த்தாங்களா அவங்கள ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சுறுசுறுப்பான மனநிலை கொண்டவங்க. வாழ்க்கை முற்பகுதியை விட பிற்பகுதி நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு பொருளீட்டக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. தளராத மனம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, துணிச்சல் மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தனால எல்லா இடத்துலையும் இவங்களுடைய குருத்துவம் வெளிப்படும். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஒரு இதுக்கு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா முதல் ஆளாக நிற்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். தலைமை பொறுப்பை இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களை தேடி இந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம்லாம் வரும். நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபம் வந்துடும். மற்றபடி இந்த தனுசு ராசி ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், ஏதாவது புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் குரு சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகம் ஏற்பட இருக்குது. எல்லா விதத்திலையும் நன்மை நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்ட காரியம் எல்லாமே வெற்றியாகும். தோள் கொடுத்து உதவுறதுக்கு உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் பக்க பலமாக இருப்பாங்க. வெற்றிக்குரிய தகவல் எல்லாமே உங்களுடைய வீடு தேடி வரும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் கூடி வரும். அந்த வயதில் இருக்கிறவங்கெல்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். கடமையிலிருந்து தோய்வு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் செய்வீங்க.
அது உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கிய பொறுப்பு உங்களை தேடி வரும். பொறுப்பை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே ஒப்படைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அதை கரெக்டாக நீங்களே செய்து முடிங்க. அல்லது உங்களுடைய மேற்பார்வை இல்லாத வைத்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி கொடுத்தீங்க அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் வழிபாடை இந்த மாதத்தில் மறக்காமல் செய்யுங்க. அதோட கூட சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய செல்வ செழிப்பு, வேண்டுற வரம் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட கூட முன்னோர்கள் வழிபாடும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வருகின்ற நாட்களில் அமாவாசை வருது. அந்த அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசி என்பர்கள் ஒரு இடத்துக்கு ஜோதிடம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தோன்னே, ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பித்ரு தோஷம்லாம் உங்களுக்கு இரு இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அமாவாசை தவறாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அதுவும் குறிப்பாக இது வந்து ஸ்பெஷல் அமாவாசை. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை பதினாலு நாள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கொடுக்குற தர்ப்பணம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் கொடுங்க. மற்ற அமாவாசையெல்லாம் மூணு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம். ஆனால் இந்த புரட்டாசி அமாவாசையில் நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய ஆசிரியர்கள், நம்மளுடைய குருக்கள், பங்காளிகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் எல்லாருக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம். மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை இந்த தனுசு ராசி என்பர்கள் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதோடு கூட பெருமாள் வழிபாட்டையும் இந்த காலகட்டத்தில் செய்ய மறந்துடாதீங்க. உங்களுக்கும் பெருமாள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்தில் வரும்போது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் வரும். அந்த தொழிலை தொடங்குனீங்கனாலும் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பக்கபலமாக இந்த மாதத்தில் இருப்பாங்க. இளைய சகோதரர்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும்.
மற்றவங்க கிட்ட ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து நீங்கள் வேலை வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் எங்கேயாவது இந்த தனுசு ராசி என்பர்கள் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏதாவது ஒரு ஆன்மீக ப பயணமோ அல்லது சுற்றுலா பயணமோ இந்த காலகட்டத்தில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அதிகாரியோட பாராட்டும் சின்ன சின்ன சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மற்ற நாட்கள்லாம் உங்களை பேசிக்கிட்டே இருந்த உங்களுடைய மேலதிகாரி இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன சலுகைகளை உங்களுக்கு வழங்குவார். நியாயமான வருமானத்திற்கு என்ன வழியோ அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு செல்ல இருக்கிறார். அங்கு செல்லும் குரு உச்சம் பெற இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தின் அதிபதி குரு. அவர் எப்போது வந்து அஷ்டமத்தில் அடி எடுத்து வைக்கிறார். ஆனாலும் ராசிநாதன் உச்சம் பெற இருக்கிறதுனால ரொம்ப யோகம் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அரைக்குறையாக நின்ற வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நிலமோ ஒரு வீடோ ஒரு வண்டியோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சரி அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இதை விற்கவே முடியல, நம்ம வே இப்போ இப்போதைக்கு அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓரமாக ஒரு பக்கமாக போட்டு வச்சுருந்துப்பீங்க. அந்த பொருளுக்கு இந்த காலகட்டத்தில் வேல்யூ அதிகமாகும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல சம்பவங்கள் பலவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளியில் எங்கேயாவது போகும்போது பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய கடுமையான முயற்சியும் விடாமுயற்சியும் இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சுய தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வரும். கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல அழைப்பே வரும். இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர்வான அதிகாரி மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். சனி பகவான் கும்பராசியில் செஞ்சிருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே அவர் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ரெண்டு மூணு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்கரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பற்றாக்குறை நிலவும். புதிய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும். குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்கும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. வழக்கு விவகாரங்கள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அதோடு கூட அவங்க கிட்ட இருந்து நல்மதிப்பும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதோட கூட இந்த தனுசு ராசி பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய இல்லம் தேடி ஏதாவது ஒரு நல்ல தகவல் வரும்.
நீண்ட நாளாக நல்ல ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக, நல்ல ஒரு வெற்றி நிறைந்த மாதமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமையும் அப்படின்னே சொல்ல. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முன்னோர்களையும் பெருமாளையும் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.